வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, யாருக்குமே தெரியாம கழுகனுடைய ஒரு முட்டையை எடுத்துட்டு வந்து கோழி முட்டைகளோடு சேர்த்து வச்சிடுறாரு. இந்த முட்டைகள் எல்லாம் பொரிச்சதுக்கு அப்புறம் அந்த கழுகும் கோழிகளோடு சேர்ந்து வளர ஆரம்பிக்குதுங்க. தானும் ஒரு கோழிங்கிற மனநிலையில தான் அது வளருது. ஒரு நாள் இந்த கழுகு அந்த கோழிகளோடு நடந்து போய்கிட்டு இருக்கு. அப்ப வானத்துல பெரிய கழுகை பாக்குதுங்க. வருத்தத்தோட மத்த கோழிகள் கிட்ட சொல்லுது, பார்வை வானத்துல அந்த கழுகு எவ்வளவு கம்பீரமா பறந்து போய்கிட்டு இருக்கு. இந்த கழுகெல்லாம் வானத்துல பறக்கணும்னே படைக்கப்பட்டது. நம்ம எல்லாம் கோழிகள்ங்கிறதுனால இப்படி கீழே நடந்துதான் போனோம் அப்படின்னு வருத்தத்தோட சொல்லியிருக்குங்க. கடைசி வரைக்கும் அந்த கழுகு தான் ஒரு கோழிங்கிற நம்பிக்கையில வாழ்ந்து அது இறந்து போயிருக்குங்க. தான் யாருங்கிறத உணராமையே அது வாழ்ந்து இறந்து போயிருக்கு. அது எவ்வளவு வேதனையான ஒரு விஷயம், யோசிச்சு பாருங்களேன். இப்ப நான் சொன்ன இந்த கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. நம்ம எல்லாருமே கழுகுங்க. அந்த இறைவனுடைய துகள் நமக்குள்ள இருக்கு. ஆனா இதை உணர விடாம மனம் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கு? நெகட்டிவான எண்ணங்கள் மூலமாக நம்மளை கோழின்னு நம்ப வச்சுக்கிட்டு இருக்குங்க. கஷ்டங்களும் போராட்டங்களும் நம்ம வாழ்க்கையில வரும்போது இதை கடந்து உன்னால போக முடியாது, உனக்கு தனித்துவம் கிடையாது, திறமைகள் கிடையாது அப்படிங்கிறத நம்மளை நம்ப வச்சிருதுங்க. இதனால ஒரு குறுகிய வட்டத்துல நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையை நம்ம உணரும் போது நம்ம யாருங்கிறது நமக்கு தெரியுங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அதை நம்மளால கடந்து போக முடியுங்கிற ஒரு புரிதலோட நம்மளால செயல்பட முடியும். இறைவன் நம் மூலமாக இங்க அனுபவங்கள் பெற்றுக்கொள்றாருங்க. அதனால எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் அதை கடந்து செல்வதற்கான ஆற்றலை இறைவன் நமக்குள்ள இருந்து வெளிப்படுத்துவாருங்க. நம்ம வாழ்ற இந்த பூமி கர்மாக்கு உட்பட்டதுங்க. இங்க துன்பங்கள் துயரங்கள் இருக்கதான் செய்யும். இத தேர்ட் டைமென்ஷன் வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில கஷ்டங்களும் போராட்டங்களும் வரும்போது அதை கடந்து செல்வதற்கு நம்ம ஃபோர்த் டைமென்ஷன் மற்றும் ஃபிஃப்த் டைமென்ஷன் நம்ம ஆக்சஸ் பண்ணணுங்க. ஃபோர்த் டைமென்ஷன்ங்கிறது ஆன்மீக உலகம், ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷன். ஃபிஃப்த் டைமென்ஷன்ங்கிறது இறைத்தன்மைங்க, காட்லினஸ். இந்த ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டைமென்ஷனை நம்ம ஆக்சஸ் பண்ணும்போது தான் நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் போராட்டங்கள் நம்மளால கடந்து போக முடியுங்க. ஆனா இங்க என்ன தெரியுமா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நம்ம வாழ்க்கையில துன்பங்களும் துயரங்களும் வரும்போது நம்ம கவலை பயம் சார்ந்த உணர்வுகளை அதிகமா வெளிப்படுத்துறதுனால நம்ம ஒரு கோழிங்கிற ஒரு மனநிலையில வாழ ஆரம்பிக்கிறோம். மனமும் நம்மளை அப்படி நம்ப வச்சிருதுங்க. அதனாலதான் நிறைய பேர் விக்டிம் மனநிலையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. தான் தண்டிக்கப்பட்டதா உணர்ந்து ஒரு குறுகிய வட்டத்துல வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு நபர் ஃபோர்த் மற்றும் ஃபிஃப்த் டைமென்ஷனை ஆக்சஸ் பண்ணும்போது தான் ஒரு கழுகுங்கிறத முழுமையா உணர்ந்து பல அற்புதங்களை அவங்க வாழ்க்கையில அவங்க பார்க்க முடியுங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அதை கடந்து அவங்களால உயர்ந்த நிலைகள் அடைய முடியும். இந்த பூமியை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த த்ரீ டைமென்ஷனை பொறுத்த வரைக்கும் டைம் அண்ட் ஸ்பேஸ் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் அது இயங்கிக்கிட்டு இருக்குங்க. இதற்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இங்க ஒரு சேர் இருக்கு, இங்க ஒரு சேர் இருக்கு. இந்த சேர்ல இருந்து எழுந்து வந்து இந்த சேர்ல நீங்க உட்கார்றதுக்கு உங்களுக்கு டைம் எடுக்கும். நடுவுல ஸ்பேஸ் இருக்கு.
இப்படிதான் த்ரீ டைமென்ஷன் வேர்ல்டு ஆப்ரேட் ஆகுங்க. மாற்றங்களை உங்களால உடனே கொண்டு வர முடியாது, ஏன்னா அது லீனியரா இருக்கும். ஆனா ஃபோர்த் டைமென்ஷன் ஃபிஃப்த் டைமென்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு இன்ஸ்டன்டா உங்களால போக முடியும். ஏன்னா ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டைமென்ஷன்ல டைம் அண்ட் ஸ்பேஸ் கிடையாது. அதனாலதான் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டைமென்ஷன்ல அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்குங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட இக்கட்டான சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. மனம் அந்த நேரத்துல நெகட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்தி கவலை, பயம் சார்ந்த உணர்வுகளை வெளிப்படுத்துங்க. அப்ப நீங்க த்ரீ டைமென்ஷன் வேர்ல்டுக்குள்ள மாட்டி முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க. மாற்றங்கள் ஏற்படுத்துறது ரொம்ப சிரமமா இருக்குங்க, ரொம்ப டைம் எடுக்கும். ஆனா அந்த மாதிரி இக்கட்டான சுச்சுவேஷன்ல ஃபோர்த் ஃபிஃப்த் டைமென்ஷனை நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா, அதை ஆக்சஸ் பண்ணீங்க அப்படின்னா அற்புதங்களும் அதிசயங்களும் உங்க வாழ்க்கையில உங்களால நிகழ்த்த முடியுங்க. அப்ப அந்த ஃபோர்த் ஃபிஃப்த் டைமென்ஷன் ஆக்சஸ் பண்றதுக்கு நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் தீர்க்கமான நம்பிக்கையோட இருங்க. மனம் உங்களை கோழின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும், உனக்கு தனித்துவம் இல்லை, திறமைகள் கிடையாதுன்னு சொல்லும். ஆனா இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது அந்த நேரத்துல இறைவனுடைய துகள் நான், நான் கழுகு அப்படிங்கிற தீர்க்கமான நம்பிக்கையோட இருங்க. அப்ப இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது நீங்க நம்பிக்கையோட இருந்தீங்கனாலே நீங்க ஃபோர்த் ஃபிஃப்த் டைமென்ஷனோட தொடர்புல இருப்பீங்க. அற்புதங்களும் அதிசயங்களும் உங்க வாழ்க்கையில நடக்குங்க. மிட்டேஷ் கட்ரி ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் ட்ரெயினருங்க. அவரு அவருக்கு அமிதாப் பச்சன், ரித்திக் ரோஷன் இவங்களெல்லாம் சந்திச்சு அவருடைய கான்செப்ட்ஸை சொல்லணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. த்ரீ டைமென்ஷன் வேர்ல்டை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சவாலா இருக்குங்க. உடனே எல்லாம் இது நடக்காது, பல வருடங்கள் கூட ஆகலாம். ஆனா அவர் என்ன தெரியுமா பண்ணாரு? ஃபோர்த் ஃபிஃப்த் டைமென்ஷனை ஆக்சஸ் பண்ணார். தீர்க்கமான நம்பிக்கையோட இருந்தாருங்க. தொடர்ந்து அவர் காட்சிப்படுத்தல் பண்ணாரு. உங்களை எல்லாரையும் சந்திச்சு அவருடைய கான்செப்ட்ஸை எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி. என்ன தெரியுமா நடந்தது? ஒரே வாரத்துல அவர் அமிதாப் பச்சனை சந்திச்சிருக்காருங்க. அடுத்த வாரத்திலேயே ரித்திக் ரோஷன் அவர்களையும் சந்திச்சு அவருடைய கான்செப்ட்ஸை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. மிட்டேஷ் கத்திரியை பொறுத்த வரைக்கும் தான் ஒரு கழுகு அப்படிங்கறத அவர் உணர்ந்தாருங்க. தான் இறைவனுடைய துகள் அப்படிங்கறத அவர் முழுமையா உணர்ந்தனாலதான் ஃபோர்த் ஃபிஃப்த் டைமென்ஷன் ஆக்சஸ் பண்ணி இந்த அற்புதத்தை அவரால் நிகழ்த்த முடிஞ்சது. இந்த பூமியில வாழ்ந்த மகான்கள் எல்லாருமே ஃபோர்த் ஃபிஃப்த் டைமென்ஷன் ஆக்சஸ் பண்ணனாலதான் பல அற்புதங்களை அவங்க வெளிப்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஜோ சால்வெடார் ஆல்வராங்காங்கிற நபர் அவருடைய நண்பரோட சேர்ந்து கடலுக்கு போட்ல மீன் பிடிக்க போறாருங்க. அப்ப புயல்ல மாட்டிக்கிறாங்க. அவருடைய போட் சேதமடையுது, போட்டினுடைய மோட்டர் எல்லாம் உடைஞ்சிருதுங்க. திசை மாறி போயிடுறாங்க. அவரால திரும்ப வரவும் முடியலங்க. எங்க இருக்காங்கன்னே அவங்களுக்கு தெரியலங்க. வாரங்கள் ஆகுது, மாதங்கள் ஆகுது. அந்த உடஞ்ச போட்டுக்குள்ளேயே தான் அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. ஆல்வரங்காவுடைய நண்பர் நம்பிக்கை இழந்துறாருங்க. இனிமேல் தன்னால உயிரோட இருக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு போயிடுறாரு. அவர் த்ரீ டைமென்ஷன் வேர்ல்ட்ல வாழ ஆரம்பிக்கிறார். கவலை, பயம் சார்ந்த உணர்வுகளை அதிகமா வெளிப்படுத்துறாரு. இதனால அவர் இறந்து போயிடுறாருங்க. ஆனா ஆல்வரங்கா பொறுத்த வரைக்கும் அவர் நம்பிக்கை இழக்கலைங்க. நிச்சயமா அவர் உயிரோட இருப்பாருங்கிறத அவர் நம்புறாரு. அவருக்கு இறைவன் மேல அதிகமான நம்பிக்கைங்க.
நிச்சயமா இந்த சூழ்நிலையில இருந்து இறைவன் தன்னை மீட் எடுத்துருவாருங்கிற நம்பிக்கை அவர் இழக்கவே கிடையாது. ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டைமென்ஷனை ஆல்வரங்கா ஆக்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. அந்த போட்ல வர்ற பறவைகள், கிடைக்கிற மீன்களை சாப்பிட்டு அவர் உயிரோட இருக்காருங்க. மழை தண்ணீரை குடிக்கிறாரு. ஆல்வரங்காவுடைய மனம் நெகட்டிவான எண்ணங்களை கொண்டு வருதுங்க. தற்கொலை எண்ணங்கள்லாம் அவருக்கு வந்ததா சொல்றாரு. ஆனா அந்த மாதிரி நேரத்திலையும் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஃபோர்த் ஃபிஃப்த் டைமென்ஷன் ஆக்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. தீர்க்கமான நம்பிக்கையோட இருக்காரு. இறைவன் மேல அதிகப்படியான பக்தியோட இருக்காருங்க. இதனால என்ன தெரியுமா நடந்தது? கிட்டத்தட்ட பதிமூணு மாதங்கள் அவர் அந்த உடஞ்ச போட்ல இருந்திருக்காருங்க. மெக்சிகோல இருந்து மார்ஷல் ஐலாண்ட்ஸ் வரைக்கும் ஆறாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் அந்த உடஞ்ச போட்லயே அவர் பயணம் பண்ணியிருக்காரு. ஒரு கட்டத்துல மக்கள் அவரை பார்த்து காப்பாத்திருக்காங்க. அவரை மீட்டெடுத்ததுக்கு அப்புறம் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? இறைவன் மேல உள்ள நம்பிக்கை தான் என்னை காப்பாத்துச்சு. என் கூட வந்த நண்பன் நம்பிக்கை இழந்தனாலதான் அவன் இறந்து போயிட்டான். நான் இறைவனுக்கு நன்றி சொல்றேன் அப்படின்னு இருக்காருங்க. ஆல்வரங்கா பொறுத்த வரைக்கும் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டைமென்ஷனோட அவர் தொடர்புல இருந்ததுனாலதான் இந்த மாதிரி ஒரு அற்புதம் அவர் வாழ்க்கையில நிகழ்ந்ததுங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட இக்கட்டான சுச்சுவேஷன்ல கூட இருக்கலாங்க. இந்த த்ரீ டைமென்ஷன் வேர்ல்டுக்குள்ள மாட்டி முழிச்சிட்டு இருக்க போறீங்களா, இல்ல ஃபோர்த் ஃபிஃப்த் டைமென்ஷன் ஆக்சஸ் பண்ணி உங்க வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்த போறீங்களா அப்படிங்கறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. தொடர்ந்து தியானம் பண்ணுங்க. இருபது நிமிஷமாவது காலை மற்றும் இரவு தியானம் பண்ணுங்க. ஆத்மார்த்தமா இறைவனுக்கு நன்றி உணர்வு பிரார்த்தனை வெளிப்படுத்துங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் இதுலயும் பாசிட்டிவான விஷயத்தை பார்க்க ஆரம்பிங்க. அதற்கு இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. இடைவிடாமல் இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. மந்திர ஜபம் பண்ணுங்க, மந்த்ரா சாண்டிங் பண்ணுங்க. இதன் மூலமாக ஃபோர்த் ஃபிஃப்த் டைமென்ஷனை நீங்க ஆக்சஸ் பண்ணி உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றங்களை ஏற்படுத்த முடியுங்க. அந்த பிரபஞ்ச பேராற்றல் இறைவன் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில உங்க வாழ்க்கையில வந்தாலும் நீங்க நம்பிக்கை இழந்துடக்கூடாதுங்க. இறைவன் எனக்குள்ள இருக்காரு, என் வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்குங்கிற நம்பிக்கையோட நீங்க இருக்கும்போதுதான் அந்த ஃபோர்த் ஃபிஃப்த் டைமென்ஷன் ஆக்சஸ் பண்ணி அந்த இறையாற்றல் மூலமாக உங்க வாழ்க்கையில அற்புதங்களை நீங்க நிகழ்த்த முடியுங்க. ஆல்வரங்கா அவர்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்தின அந்த இறை சக்தி உங்க வாழ்க்கையிலும் அற்புதத்தை நிகழ்த்தும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் இழந்துடாதீங்க. நீ நினைக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் நிகழ்த்துவேன். உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.